Coimbatore பன்மால் இதுல வந்து பீளமேடு பகுதியில நம்மளுடைய புரட்சி தமிழர் எடப்பாடியார், பெண்களின் காவலர் எடப்பாடியார் இங்க வருகை தர்றதை வந்து நாங்க ரொம்ப மகிழ்ச்சியோட மகளிர்கள்லாம் ரொம்ப எதிர்பார்ப்போட வரவேற்கிறோம்.
மக்கள் எழுச்சி பயணம், எடப்பாடியாரோட எழுச்சி பயணத்தை எதிர்நோக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லா தொகுதிக்கும் வரணும்னு விரும்பிட்டு இருக்கிறாங்க.
அண்ணன் எடப்பாடி அவர்கள் இங்கே வருகை புரிவதன் பொருட்டாக செங்கோட்டு வேலவர் முத்தமிழ் கடவுள் முருகப்பெருமானை இங்கே எழுந்தருளச் செய்திருக்கின்றோம். எதற்காக என்றால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் தைப்பூச விழாவை, முருகப்பெருமானுடைய விழாவை கொண்டாட வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தால் அவர் அரசு விடுமுறையாக அறிவித்தார். அந்த நல்லெண்ணத்தை நன்றி கூறும் விதமாக இங்கு தமிழகத்தின் பல்வேறு பகுதியிலே இருந்து அடியார் வந்திருக்கின்றோம். இப்பொழுது வழிபாடு செய்து அண்ணன் எடப்பாடி அவர்கள் மீண்டும் முதலமைச்சர் ஆவதற்காக முருகப்பெருமானிடத்திலே விண்ணப்பம் வைத்துக் கொள்கிறோம்.
அதிமுக ஆட்சியில வந்து பாதுகாப்பு இல்லாம இருக்குது. எங்களோட எடப்பாடியார் வந்தா ரொம்ப பாதுகாப்பா இருக்கும். ரொம்ப சந்தோஷமா இருப்போம் நாங்க.
இப்போ வந்து அவரோட ஆட்சி வந்த காலம் ரொம்ப நல்லா இருக்கு. அதனால அவரு வந்தா ரொம்ப நல்லா இருக்கும் நாங்க நம்புறோம். பெண்கள் பாதுகாப்பு, கல்வி திட்டம், நலத்திட்டம், சுயநல உணவு திட்டம் எல்லாமே நல்லா இருக்கும் நாங்க நம்புறோம்.
விடியா திமுக அரசினால் முழு பாதிப்பு, மக்கள் அனைவரும் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, வரி உயர்வு, லேப்டாப் கட் பண்ணிட்டாங்க, தாலிக்கு தங்கம் இல்லை, தண்ணி வரி, எதுக்கு எடுத்தாலும் வரிங்கிற மாதிரி மின்சார வரின்னு போட்டு திமுக அரசு தாக்கிடுச்சு. மக்களை வந்து ரொம்ப தாக்கி இருக்கிறாங்க.
அடுத்த வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள் தான் நிச்சயமாக ஒட்டுமொத்த தமிழ்நாடு மக்களை எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. அத்தனை பெண்களுக்கு தந்த அத்தனை திட்டங்களும் இந்த திமுக ஆட்சியில ஒண்ணுமே பண்ணல, எல்லாத்தையும் ரத்து பண்ணிட்டாங்க. அதனால பெண்கள் கொதித்தெழுஞ்சிருக்கிறாங்க. அதனால எப்ப எலெக்ஷன் வரும், எப்ப அடுத்தது எடப்பாடியார் ஆட்சி அமைப்பாரு அப்படிங்கறத நாங்க எதிர்பார்த்துக்கிறோம். அது கோவை மாவட்டத்துக்குள்ள வந்திருந்த SP Velumani அண்ணன் தொண்டாமுத்தூர் தொகுதியில பாத்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அத்தனை வழிநடங்களையும் எல்லாம் மக்களே விருப்பப்பட்டுதான் பதாகை வைக்கிறாங்க, கட் அவுட் வைக்கிறாங்க. இது நமக்கு வந்து ஒவ்வொரு கோயில்ல அவர்தான் எடப்பாடியார் முதலமைச்சர் வரணும்னு வேண்டி நமக்கு வந்து தீபாரணை எல்லாம் பண்ணி அவருக்கு ஆசி வழங்கின பூர்ண கும்பம் கொடுத்து முளைப்பாரி எடுத்து மக்கள் வந்து ரொம்ப எழுச்சியோட வரவேற்கிறாங்க.
மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடியார் அவர்கிட்ட எங்கள் கோரிக்கை சம்பந்தமான மனுக்கள் கொடுத்துருக்கோம். எங்களோட கோரிக்கை தமிழ்நாடு அரசில் எங்களுடைய கோரிக்கை, கேரள அரசில் இப்போ வந்து மூத்த குடிமக்களுக்கான ஆணையம் அமைக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரியான ஒரு ஆணையம் தமிழகத்திலையும் ஏற்படுத்தி தரணுங்கிறது முதல் கோரிக்கை. ரெண்டாவது கோரிக்கை EPS 1995 pension திட்டத்தில் 1000 ரூபாய்க்கு குறைவாக வாங்குறவங்க 40 லட்சம் பேர்.
1500 ரூபா தான் ஆவரேஜாக கொடுக்குறாங்க. ஆனால் இதை வச்சுக்கிட்டு முதியோர் உதவித்தொகை வந்து எங்களுக்கு தமிழ்நாடு அரசாங்கத்தால் மறுக்கப்படுகிறது. அதனால் அந்த முதியோர் உதவித்தொகையை வழங்கணுங்கிறது இரண்டாவது கோரிக்கை. எல்லா பக்கத்துலேயும் வந்து சென்னையில் வந்து மூத்த குடிமக்களுக்கு பஸ் பயணம் தர்றீங்க, அது மாதிரி மற்ற பகுதிகளுக்கும் அது விரிவுபடுத்தப்படணுங்கிறது மூணாவது கோரிக்கை. நாலாவது கோரிக்கை, இஎஸ்ஐ மருந்தகங்களில் வந்து EPS 1995 all India pensioner, அகில இந்திய அளவில் இருக்கிற தமிழ்நாட்டில் வாழுகிற பென்ஷனர்கள் வந்து இஎஸ்ஐ மருந்தகங்களையும் இஎஸ்ஐ மருத்துவமனைகள்லையும் மருத்துவம் பார்த்து கொள்வதற்கான அரசாணையை வந்து தமிழ்நாடு அரசு பிறப்பிக்கணுங்கிறது நாலாவது கோரிக்கை. மத்திய அரசாங்கத்துக்கு மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களுக்கு கடிதங்களை வந்து எதிர்க்கட்சி தலைவர்கிட்ட கொடுத்துருக்கோம். அவங்க வந்து ஆவணம் செய்வதாக சொல்லியிருக்காங்க.
எங்களுக்கு கோயம்புத்தூரில் வந்து கோல்ட்ஸ்மித் சுமார் 1 லட்சம் பேர் இருக்காங்க. அந்த 1 லட்சம் பேருக்கு போர்டு உருவாக்கி கேட்டிருக்கோம். தங்க நகைக்குன்னு தனியாக போர்டு கேட்டிருக்கோம். போர்டுனா இப்போ வந்து கயர் போர்டு, இந்த மாதிரி காப்பி போர்டு, டீ போர்டுன்னு இருக்குல்ல, அது மாதிரி எங்கள் தொழிலுக்குன்னு தனியாக போர்டு கேட்டிருக்கோம். அது நீண்ட நாள் கோரிக்கை எங்கள் தொழிலாளர்களுக்கு. கோயம்புத்தூர்ல மட்டும் 1 லட்சம் பேர் இருக்காங்க. ஆல் இண்டியா தமிழ்நாட்டில் வந்து 10 லட்சம் பேர் இருக்காங்க. அதனால் இந்த தொழிலுக்கு வந்து தனியாக போர்டு கேட்டிருக்கோம். அடுத்து வந்து தங்க நகை தொழிலுக்கு புது இன்ஸ்டியூட் கேட்டிருக்கோம். தொழில் சார்ந்த படிப்பு வந்து பட்டய படிப்பு கேட்டிருக்கோம். 3 ஆண்டு பட்டய படிப்பு கேட்டிருக்கோம் தங்க நகை தொழிலை. இந்த மாதிரி வந்து ஜவுளியில் வந்து சர்தார் வல்லபாய் படேல் டெக்ஸ்டைல் இருக்குது, பார்க் இருக்குல்ல, அந்த மாதிரி எங்களுக்கு ஒரு பார்க் உருவாக்கி கேட்டிருக்கோம். இந்த மாதிரி நீண்ட நாள் கோரிக்கை, தொழில் சார்ந்த கோரிக்கையை நாங்கள் வந்து முன்னெடுத்து கொடுத்தோம். அதை கனிவாக ஏற்றுக்கிட்டு நாங்கள் வந்து கண்டிப்பாக பண்ணி தரேன்னு இருக்காங்க.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.